Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கேப்சிகம் வச்சு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். மூணு கேப்சிகம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு சின்ன சைஸ் பூண்டு இருக்கு. இப்போ இதை இதை கட் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே வந்து நீல வாக்கில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு போடுறேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்து வச்சிருந்தேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல் கிட்ட பூண்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். அரைக்கணும் ஆடுதுன்றதுனால லைட்டாக தண்ணி ஊற்றி கொர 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 கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வந்து லைட்டாக சூடாகட்டும். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் போ வேணும்னா போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு பொரிஞ்ச உடனே ஆனியனை சேர்த்துக்க வேண்டியதான். ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து வெங்காயம் போட்டோம், நல்லா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து நம்ம சால்ட், இப்போ இந்த காய் வதங்கிறதுக்கு மட்டும் தான், அதனால நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரைஸ்க்கு வந்து நான் ஆல்ரெடி அதுலேயே சால்ட் போட்டு நான் வேக வச்சிட்டேன். நம்ம எண்ணெயில் இது வதக்கிறதுனால இதில் சால்ட்டு தான் போடணும், கல்லுப்பு வந்து ஆட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கேப்சிகம் எடுத்து வச்சிருக்கோம், இதை அப்படியே வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் சேர்த்து நல்லா வதக்கிடுவாங்க. ஆனியன் இதெல்லாம் வந்து வதங்குறது வந்து நான் மூடி வச்சு தான் செய்வேன். அதனால நான் வந்து மூடி வச்சுக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வந்து இப்படியே மூடி இருக்கட்டும். ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப வேணாம் மூடி வைக்க வேணாம், லைட்டாக இப்போ மறுபடியும் ஒரு வதக்கு வதக்கிட்டுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிக்கணும். இந்த டைம்ல என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பூண்டு காஞ்ச மிளகாய், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து ஆட் பண்ணிட்டேன்.